ஆண்டவரும் இரட்சகருமாயும் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே இந்த புதிய நாளிலே பிரவேசித்திருக்கிற உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளின் காலை வேளையிலும் ஜீவனுள்ள தேவனுடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை யாத்திராகமத்தின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்றான். ஆம் பிரியமானவர்களே, சோர்வில் பெலன் ஆண்டவருடைய வார்த்தையே. ஆண்டவருடைய வார்த்தையை நாம் விசுவாசிக்கும் பொழுது சோர்ந்து போயிருக்கிற நிலைமையா இருந்தாலும் அந்த வார்த்தைகள் நமக்குள்ளே கொடுக்கிற ஒரு புதிய உற்சாகம் மிகப்பெரிய ஜெயத்தை, மிகப்பெரிய சமாதானத்தை, மிகப்பெரிய நன்மையை நமக்கு கொண்டு வந்து கொடுத்துவிடும். சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. இந்த வேதத்திலே நீங்கள் எங்கெல்லாம் ஆண்டவருடைய பிள்ளைகள் சோர்ந்து போகிறார்களோ அங்கெல்லாம் தேவனுடைய வார்த்தை அவர்களுக்காக புறப்பட்டு வந்து அவர்களை பலப்படுத்தி தொடர்ந்து முன்னேற வைக்கிறது. இந்த இடத்திலே கூட இஸ்ரவேல் ஜனங்கள் 430 வருடம் அடிமைத்தனத்தை விட்டு விடுதலையாக வெளியே வருகிறார்கள். அவர்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்டு வனாந்திர பாதையில கடந்து செல்லும் பொழுது செங்கடலுக்கு முன்பதாக நின்று கொண்டிருக்கிறார்கள். ஆனால் திடீரென்று பின்னால் திரும்பி பார்த்தால் பார்வோனின் சேனை அவர்களை தொடர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதுவரை அவர்கள் எதிர்பார்க்காத ஒரு சூழ்நிலை. முன்னாலே செங்கடல், பின்பதாக எதிரிகளின் சேனை, விடுதலையாகிவிட்டோம் என்று நினைத்த அவர்களுடைய சூழ்நிலையிலே மறுபடியும் ஒரு வேதனை தொடருகிறதோ என்று சோர்ந்து போய் எகிப்திலேயே இருந்திருக்கலாமோ, அங்கேயே மரித்திருக்கலாம் என்று சொல்லி அவர்கள் சிந்தித்த அந்த வேளையிலே ஆண்டவருடைய வார்த்தையாக மோசே மூலமாக அவர்களுக்கு வெளிப்படுத்தின சத்தியம் என்ன தெரியுமா? நீங்கள் நின்று கொண்டு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். இன்று காண்கிற எகிப்தியனை இனி நீங்கள் ஒருபோதும் காண மாட்டீர்கள். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள் என்று மோசே மூலமாக ஆண்டவர் தம்முடைய வார்த்தை அனுப்பினார். அதற்கு பிற்பாடு நாம் அறிந்திருக்கிறோம், மோசே கையில் உள்ள கோலின் மூலமாக செங்கடலை ஆண்டவர் இரண்டாக பிளந்தார். இஸ்ரவேல் ஜனங்கள் அதிலே வெட்டாந்தரையிலே நடந்து போனார்கள். பின்னால் துரத்தி கொண்டு வந்த பார்வோனின் சேனையை அந்த செங்கடலுக்குள்ளே ஆண்டவர் அழித்து போட்டு அன்று கண்ட அந்த எகிப்தியரை அவர்கள் ஒரு நாளும் காணாதபடிக்கு முழுவதுமாக சங்கரித்தார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, ஒருவேளை சோர்ந்து போயிருக்கிறீர்களா? ஏதோ ஒரு சில கடின சூழ்நிலைகளை நிமித்தம் வேதனைப்பட்டு திகைத்து கொண்டிருக்கிறீர்களா? இதோ உங்களுக்குத்தான் இந்த நாள் வார்த்தை. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். எந்த பிரச்சனையாக இருந்தாலும், எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் ஆண்டவர் பாதத்திலே வைத்து விடுங்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் சும்மா இருப்பீர்கள். நின்று கொண்டு பாருங்கள். அவர் உங்களுக்கு செய்ய போகிற மகத்துவமான கிரியையை நீங்கள் அறிந்து கொண்டு அவரை மகிமைப்படுத்தப் போகிறீர்கள். நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் இந்த நாளை துவக்குங்கள். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுக்கிற நாளாக இருக்க வாழ்த்துகிறேன். எங்கெல்லாம் வேதத்தில் தேவனுடைய பிள்ளைகள் சோர்ந்து போகிறார்களோ அங்கெல்லாம் ஆண்டவருடைய வார்த்தை தான் அவர்களை பலப்படுத்தினது. இன்றும் அப்படிப்பட்ட ஒரு வார்த்தையை ஆண்டவர் உங்களுக்கு அனுப்பியிருக்கிறார். கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், நீங்கள் சும்மா இருப்பீர்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, இந்த நல்ல காலை வேளையிலும் எங்களுக்காக நீர் அனுப்பின இந்த சத்திய வார்த்தைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். ஆண்டவரே, சோர்ந்து போயிருக்கிற உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தை பலப்படுத்தட்டும். கர்த்தர் எங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் என்கிற நம்பிக்கையோடு ஒவ்வொருவரும் முன்னேறி செல்ல தேவன் அவர்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டுவீராக. தெய்வ சமாதானமும் தேவனுடைய வழி நடத்துதலும் தேவனுடைய நன்மையும் உம்முடைய பிள்ளைகளை தொடர்ந்து பிடிப்பதாக அருமை இரட்சகர் இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். ஆமேன்.